எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் கடமையிலிருந்து போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழப்பு. வங்கி வாடிக்கையாளருக்கான முக்கிய அறிவிப்பு. இந்தியாவிலிருந்து வந்த அவசர செய்தி. கொழும்பை அதிர வைத்த துப்பாக்கிச் சூடு. விடுதலை புலிகளின் மகளிர் படை தளபதி குமுதினி உயிரிழப்பு. வைத்தியசாலையில் திடீர் தீ விபத்து. வாக்காளருக்காக கொண்டு செல்லப்பட்ட பெருந்தொகை அரிசி பறிமுதல். பாகிஸ்தானை தாக்க தயாரான இஸ்ரேல் தடுத்து நிறுத்திய இந்திய பிரதமர்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தேர்தல் கடமையிலிருந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஒருவர் திடீர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. யாழ் வடமராட்சி நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் தேர்தல் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஒருவரை நேற்றைய தினம் இவ்வாறு உயிரிழந்தார். குறித்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் நேற்று காலை நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் தேர்தல் கடமையில் இருந்தபோது மயக்கமடைந்துள்ளார். சக போலீஸ் உத்தியோகத்தர்கள் உடனடியாக அவரை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்தார்கள். எனினும் சிகிச்சை பலனின்றி அவர் அங்கு உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் அவருடைய மனைவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அனைத்து வங்கிகளும் இன்று காலை பதினொரு மணி மட்டுமே திறந்திருக்கும் என இலங்கை மத்திய வங்கியின் ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பு இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இலங்கை வங்கி ஊழியர்கள் சங்கத்தின் அறிவிப்பில் அனைத்து வங்கிகளும் காலை எட்டு முப்பது மணிக்கு திறக்கப்படும் எனவும் அதன்படி இரண்டரை மணி நேரம் மாத்திரமே திறந்திருக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பின் புறநகர் பகுதியான கல்கிசையில் இன்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த வருட ஆரம்பத்திலிருந்து நாற்பத்தி இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இலங்கையில் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தரப்பு கூறியுள்ளது. இந்நிலையில் இந்தியாவிலிருந்து இலங்கை நோக்கி வருகை தந்த விமானத்தில் சந்தேகத்துக்கிடமான ஐவர் வருகை தந்ததாக இந்தியா தெரிவித்துள்ளது. இவர்கள் காஷ்மீர் தாக்குதல் தொடர்புடையவர்களாக இருப்பார்கள் என சந்தேகம் நிலவுகிறது. இவர்கள் தற்போது இலங்கைக்குள் ஊடுருவியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விடுதலை புலிகளின் கடற்புலிகளின் தளபதி முன்னாள் போராளி அமரர் ஜெயராசா குமுர்தி உடல் சுகயீனம் காரணமாக முல்லைத்தீவில் உயிரிழந்துள்ளார். கடற்புலிகளின் மகளிர் படையணியில் கட்டளை போராளியாக மலர்விழி இருந்தவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சிறுநீரக செயலிழப்பு காரணமாக அவர் கடந்த இரண்டாம் தேதி உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் முன்னாள் போராளியின் மரணம் முல்லைத்தீவில் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. மட்டக்களப்பு வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் இன்று திங்கட்கிழமை காலை ஏழு மணியளவில் திடீர் தீ விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் எக்ஸ்டே பிரிவில் குறித்த தீ விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு மாநகர சபை தீயணைப்பு பிரிவின் உதவியுடன் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. எக்ஸ்ரே இயந்திர அறையினுள் மின்னொழுக்கு காரணமாக ஏற்பட்ட திடீர் தீப்பரவல் எக்ஸ்ரே இயந்திரத்தின் உப இயந்திரங்கள் மற்றும் கணனி தொகுதி உட்பட பொருத்தப்பட்டிருந்த குளரூட்டியும் முற்றிலுமாக எரி சேதமாகியுள்ளது. இந்நிலையில் தீ விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் பாரஊர்தியொன்றினூடாக கொண்டு செல்லப்பட்ட ஒரு தொகை அரிசி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் காலத்தில் மக்களுக்காக பகிர்ந்தளிப்பதற்காக குறித்த அரிசி தொகை கொண்டு செல்லப்பட்டதாக மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் அலுவலகத்துக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கமைய அவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பாரஊர்தியும் அதன் சாரதியும் களுவாஞ்சிக்குடி போலீசாரால் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐந்து கிலோகிராம் நிறையுடைய இருநூற்றி ஐம்பது அரிசி மூடைகள் இவ்வாறு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த விடயம் குறித்த விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
உலகச் செய்திகள்.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போர் மூண்டோடும் ஓர் அச்சம் உலக நாடுகளில் உள்ளது. இந்நிலையில் இந்தியாவுக்கு நிகரான பாகிஸ்தான் மீது பகமையுள்ள நாடு எது என்ற கேள்விக்கு பதில் இஸ்ரேல் என்று கூறலாம். பாகிஸ்தான் மீது இஸ்ரேல் குண்டு வீசுவதற்கு நகர்வுகள் எடுத்த வரலாறும் உண்டு. பாகிஸ்தானை தாக்கி அவர்கள் அப்போது மேற்கொண்ட அணு ஆயுத தயாரிப்பை அழிப்பதற்கு இஸ்ரேல் முயற்சித்த போதும் இந்தியா தான் அதனை தடுத்து நிறுத்தியுள்ளது என்பதும் அதிர்ச்சியான செய்தியாகும்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் கடமையிலிருந்து போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழப்பு. வங்கி வாடிக்கையாளருக்கான முக்கிய அறிவிப்பு. இந்தியாவிலிருந்து வந்த அவசர செய்தி கொழும்பை அதிர வைத்த துப்பாக்கிச்சூடு. விடுதலை புலிகளின் மகளிர் படை தளபதி குமுதினி உயிரிழப்பு. வைத்தியசாலையில் திடீர் தீ விபத்து. வாக்காளருக்காக கொண்டு செல்லப்பட்ட பெருந்தொகை அரிசி பறிமுதல். பாகிஸ்தானை தாக்க தயாரான இஸ்ரேல் தடுத்து நிறுத்திய இந்திய பிரதமர்.